Welcome friends, welcome to GEM T N P S C. தமிழில் இருக்க ஓரெழுத்து ஒரு மொழி சிலபஸில் நியூ நியூ சிலபஸில் இப்போ அப்டேட்டாக இருக்கு இல்லையா? குரூப் ஃபோர் குரூப் டூ எல்லாத்துக்கும் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். மொத்தம் இருக்க மொத்த வினாக்கள் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி வினாக்களுமே டெஸ்ட் பார்த்துடலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து கன்ஃபார்ம் ஒரு டூ டூ த்ரீ மார்க் வரும். நீங்கள் வந்து வரப்போகிற குரூப் ஃபோர் டூ டூ ஏக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அட்டன் பண்ணுங்க. இதுக்கான பிடிஎஃப்பும் வந்து நான் வந்து Telegram சேனலில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? லிங்க்கில் ப்ளேலிஸ்ட்டில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின், நன்னூலின் படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழி எண்ணிக்கை அதுன்னு கேட்குறாங்க. எவ்வளோ? மொத்தம் நாற்பத்தி ரெண்டு. அடுத்த கொஸ்டின், நன்னூலில் உள்ள குறில் எழுத்துக்கள் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. குறில் ஓரெழுத்து ஒரு மொழி மட்டும் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. இது குறில் நெடில் பார்ப்போம் இல்லையா? அது குறில் மட்டும் எத்தனை? ஆன்சர் ரெண்டு. அடுத்தது அடுத்த கொஸ்டின், மே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாதுன்னு கேட்குறாங்க. மே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் வந்து அன்பு. அடுத்த கொஸ்டின், ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யாது? ஆனா பசு. ஆனா பசு என்று பொருள். அடுத்து ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஈனா கொடு. அடுத்தது ஊ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஊனா ஊன் இறைச்சி என்று பொருள். அடுத்த கொஸ்டின், ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஏனா ஏ அம்பு விடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஏ அம்பு. ஐனா என்னும் ஓரெழுத்து ஒரு பொருள் ஐ தலைவன். அடுத்த கொஸ்டின், ஓ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் மதகு நீர் தாங்கும் பலகை. அடுத்த கொஸ்டின், கா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் கானா சோலை. அடுத்தது கூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் கூனா பூமி. அடுத்தது கை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் கை என்றால் ஒழுக்கம். கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் கோனா அரசன். சா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் சா. சானா சாதல், இறந்து போ என்று பொருள். அடுத்த கொஸ்டின், சி என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் சீனா சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஒருத்தவங்கள, சீனா இகழ்ச்சி. ஆன்சர். சே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் சே என்றால் சே என்றால் உயர்வு என்று பொருள். சோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் சோனா மதில் என்று பொருள். சோ மதில். தா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஈனாலும் கொடுதான் தானாலும் கொடுதான், ஈனாலும் கொடுதான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், தீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தீனா நெருப்பு. ஆன்சர்.
தூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தூ, தூனா தூய்மை என்று பொருள். தே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் கடவுள். நா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் நாவு. தை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தைத்தல். நோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் நோ, உங்ககிட்ட இருக்குதா இல்லை, நோ நோன்னு சொல்கிறோம் இல்லையா, வறுமை என்று பொருள். நீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் முன்னிலை ஒருமை. நமக்கு முன்னாடி இருக்கவங்கள நீ சொல்கிறோம் இல்லையா, முன்னிலை ஒருமை. நே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் நே என்றால் அன்பு. மேனாலும் அன்பு தான், நேனாலும் அன்பு தான். அடுத்தது பா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பானா பாடல். நை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் நை, நை என்றால் இழிவு. பூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பூ என்றால் மலர் என்று வரும். இதில் மலர் கொடுக்கல, சரிங்களா, தவறாக இருக்குது. ஸோ மலர் தான் ஆன்சர். பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பே, பேனா மேகம். பை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் பைனா பை என்னும் ஓரெழுத்து பொருள் இளமை. இளம காலத்தில் எல்லாம் பை எடுத்துகிட்டு போவோம் ஸ்கூலுக்கு, என்ன வச்சுங்க பை. போ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் போனா உங்களுக்கு தெரியும் செல். மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் மானா, மானா மாமரம். பழைய புத்தகத்தில் ஒரு இடத்துல மா என்றால் பெரிய என்றும் பொருள் இருக்குது, சரிங்களா, பெரிய. மீ என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து மீனா வான் என்று பொருள். மூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் மூனா மூப்பு. மே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் மே நே அன்பு. மேனா அன்பு, மேனாலும் அன்பு தான், நேனாலும் அன்பு தான். அடுத்தது மை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் மை, மைனா அஞ்சனம். மோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் மோனா மோத்தல் வரணும், சரிங்களா, மோத்தல்.
யா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் யா அகலம். வா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வா என்னும் ஒரு எழுத்து பொருள் வானா அழைத்தல். நம்ம ஒருத்தனை கூப்பிடணும்னா வான்னு சொல்லணும் இல்லையா, அழைத்தல். வை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வை, ஆன்சர் புல். We என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வி என்றால் மலர், மலரை குறிக்கும். ஒரு மலரின் ஏழு நிலைகள்ல அரும்பு, முகை, மொட்டு, வி ஆ செம்மல் சொன்னாலே அதில் வி என்றால் மலர். லாஸ்ட் ஒன் இல்லை இன்னும் இருக்கு. வவ் என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வவ்னா கவர். அடுத்த கொஸ்டின், நோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து நோனா நோய். இந்த நோனா வறுமை, இந்த நோ கேட்டிங்கன்னா நோய். தூ என்னும் ஒரு எழுத்து ஒரு மொழியின் பொருள் ஒன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கொஸ்டின்.